நீங்க கடந்த 6 மாசத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மாசத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை எடப்பாடி கூட்டத்தை பார்க்கலாம். நீங்க அவர் அப்பப்போ கூட்டி நம்பர்ஸ் எண்ணி பார்த்துக்கிறாரு, எல்லாம் ஒழுங்கா இருக்காங்களா இல்லையான்னு. ஏன்னா எந்த நேரத்துல யாரும் வெளில போவாங்க சொல்ல முடியாது. தொண்டன் இருக்கான்ல, ஒரு கிளைக்கழக தொண்டனோ ஒரு அதிமுக சாதாரண தொண்டனோ தேர்தல் நேரத்தில் வேலை செய்யற தொண்டனோ, அவனெல்லாம் கேட்டா வெளிப்படையா சொல்றான், கட்சி ரொம்ப பலவீனமா இருக்கு சார். டெல்டால சவுத்துலாம் கேட்டீங்கன்னா கட்சி ரொம்ப பலவீனமா இருக்கு, இவர் யாரையுமே எடப்பாடி பழனிசாமி சொன்னா கேட்க மாட்டேன்றாரு. ஒன்றிய செயலாளர்களும் அந்த மாவட்ட செயலாளர்களும் மாறாத 7-8 வருஷமா அவங்களே இருக்காங்க ஒரே இடத்துல. அவங்க வச்சதுதான் சட்டமா இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு செட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி கட்சி எடுத்து போறீங்களோ எடுத்து போங்க, எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லைன்ற மாதிரி. இப்போ நாங்க ஏதோ எலெக்ஷன் போது இருக்கோம், நீங்க பலமான கூட்டணி அமைச்சா அமைங்க, அமைக்காத போகாட்டி போங்க, கட்சியை பலப்படுத்தினா பலப்படுத்துங்க, பலப்படுத்தாட்டி போங்க அப்படின்ற ரேஞ்சில் அதிமுகவில் இருக்கிற முக்கியமான பல பிரமுகர்கள் வந்துட்டாங்கன்றது அடிப்படையான விஷயம். பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால பணம் நல்லா வர்றதுனால அந்த அதிமுக மாவட்ட செயலாளர் தான் பெரும்பாலும் அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலைக்கு வருவார். அப்போ அதிமுகவினருக்குலாம் அந்த பாஜக போட்டி போடுற தொகுதியிலையும் பணம் கிடைக்கும், அதிமுகவினர் போட்டி போடுற இடத்துல அதிமுகவினர் பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பணம் ஒரு முக்கிய மேட்டரா இருக்கு. இத்தனை வருஷ காலம் எடப்பாடி பின்னாடி இருந்ததுக்கு இந்த தேர்தலில் நமக்கு பணம் ரொட்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க ஆதரவு இருக்கிற ஏரியாலையும் சரி, ஏற்கனவே ஆதரவு இழந்திருக்கிற ஏரியாலையும் சரி, எல்லா இடத்துலையுமே அதிமுகவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு எல்லாமே காரணம் எடப்பாடி பழனிசாமி. அவர் மட்டுமே வந்து எல்லாரையும் அனுசரிச்சுட்டு போனார்னா, அதாவது ஓபிஎஸ் உள்ள சேர்த்துக்கிறதோ, தினகரனை என்டிஏல சேர்க்கிறதோ.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போது சற்று நேரத்தில் வந்து AIADMகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து துவங்க இருக்குது. இதுல பல எதிர்பார்ப்புகள், தேர்தலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பதனால வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்னவெல்லாம் யுக்திகளை கையாள போகிறார், எப்படி கூட்டணியை வந்து ஃபார்ம் செய்ய போகிறார், ஒரு பக்கம் ஓபிஎஸ் தினகரனை வந்து இந்த கூட்டணிக்குள் எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று பாஜக ஒரு பக்கம் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றன. இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த அளவுக்கு அதற்கு ஒத்துழைப்பார் என்கிற ஒரு கேள்வி எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ ரொம்பவே ஒரு குரூஷியலான ஒரு இந்த மூவா பார்க்கப்படுது. இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம் சார்?
நீங்க கடந்த 6 மாசத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மாசத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை எடப்பாடி கூட்டத்தை பார்க்கலாம். நீங்க அவர் அப்பப்போ கூட்டி நம்பர்ஸ் எண்ணி பார்த்துக்கிறாரு, எல்லாம் ஒழுங்கா இருக்காங்களா இல்லையான்னு.
ஆக்சுவலா. ஏன்னா எந்த நேரத்துல யாரும் வெளில போவாங்க சொல்ல முடியாது. அதனால நீங்க பாருங்களேன், 6 மாசத்துல எடுத்து பாருங்க, எத்தனை மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டியிருக்காரு பாருங்க. ஏதாவது ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு தடவை பார்த்துடுறாரு.
ஆமா.
இந்த நம்பரை கவுண்ட் பண்ணிக்கிறார், கரெக்டா இருக்காங்களா இல்லையான்ற மாதிரி. ஏன்னா அவருக்கே அவர் மேல நம்பிக்கை கிடையாது. அவருக்கே அவர் மேல நம்பிக்கை கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு பர்பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மாவட்ட செயலாளரோ, பொதுக்குழு உறுப்பினர்களோ, எம்எல்ஏக்களோ எல்லாருமே வந்து என்னன்னா இந்த எலெக்ஷனை தாண்டணும், இந்த எலெக்ஷன் எப்படி தாண்ட போறோன்றதான் பாயிண்ட். இதுவரையும் இவர் பின்னாடி, எடப்பாடி பின்னாடி இதுவரையும் இருந்துட்டோம். நம்ம ஓபிஎஸ் பின்னாடியோ, தினகரன் பின்னாடியோ, சசிகலா பின்னாடியோ போகல. மற்றவங்க மாதிரி இப்போ மனோஜ் பாண்டியன் மாதிரி திமுகவுக்கும் போகல, அன்வர் ராஜா மாதிரி திமுகவுக்கும் போகல, மைத்ரேயன் மாதிரி திமுகவுக்கும் போகல. இவர் பின்னாடி இருந்துட்டோம். இவரும் நம்மளை ஏதோ ஒரு விதத்துல நம்மளை சேஃப் நம்ம வச்சிட்டு இருக்காரு, கட்சிக்குள்ள நம்மளை வச்சிட்டு இருக்காரு. அதனால நம்ம இவர் இருக்கோம். ஆனால் இந்த தேர்தல் அவருக்கும் ஆசிட் டெஸ்ட், நமக்கும் ஆசிட் டெஸ்ட் தான். அது அமில பரீட்சை தான் அது ஒன்றும். அப்ப அதுல வந்து அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்றது முக்கியமான விஷயம். நீங்க எந்த AIADMK தொண்டனை வேணா நீங்க மாவட்டங்களை போய் கேளுங்க. நீங்க அவன் வந்து இவ்வளவு குறைகள் வச்சிருக்கான் கொட்டுறதுக்கு. அவன் ஆக்சுவலா அவன் உள்ளூர்ல அவனுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வேற. அவனுடைய ப்ராப்ளம் என்னன்னா, அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர், அங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர் அவர்கள் நல்லா கவனிக்கப்படுகிறார்கள். ஆனா அங்க இருக்கிற தொண்டன் இருக்கான்ல, ஒரு கிளைக்கழக தொண்டனோ, ஒரு அதிமுக சாதாரண தொண்டனோ, தேர்தல் நேரத்துல வேலை செய்யற தொண்டனோ, அவனெல்லாம் கேட்டா வெளிப்படையா சொல்றான், கட்சி ரொம்ப பலவீனமா இருக்கு சார். டெல்டால சவுத்துலலாம் கேட்டீங்கன்னா கட்சி ரொம்ப பலவீனமா இருக்கு. இவர் யாரையுமே எடப்பாடி பழனிசாமி சொன்னா கேட்க மாட்டேன்றாரு. ஒன்றிய செயலாளர்களும் அந்த மாவட்ட செயலாளர்களும் மாறாத 7-8 வருஷமா அவங்களே இருக்காங்க ஒரே இடத்துல. அவங்க வச்சதுதான் சட்டமா இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு செட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக ஒரு கோஷ்டி இருக்கு. அவங்க வந்து கட்சி சின்ன வந்து எடப்பாடி கிட்ட இருக்கிறதுனால எல்லாரும் பின்னாடி இருக்காங்க. அவங்க சரியா கவனிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்த அதிமுக தொண்டர்கள் கீழே இருக்கிற கிளைக்கழக துணை செயலாளர்கள் அந்த மாதிரி மட்டத்துல இருக்காங்க. பல்வேறு அணிகள் இருக்குல்ல, அந்த அணிகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப புலம்புறாங்க, எப்படி வெற்றி பெற போறோம்னு தெரியாதுன்றாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் என்னன்னா, இந்த தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னையும் பலப்படுத்திக் கொள்ளாமல், அதாவது அஇஅதிமுகவையும் பலப்படுத்திக் கொள்ளாமல், சரியான கூட்டணியும் அமைக்காமல் காலத்தை கடத்துறாரு. அவருக்கு வந்து கட்சி தோற்று பரவாயில்ல, கட்சி நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துலதான் அவர் செயல்படுறாரே தவிர கட்சியை வந்து வெற்றிக்கு கொண்டு போகணும், அனைவரையும் அரவணைத்து கொண்டு போகணுன்ற எண்ணத்துல அவர் இல்லை அப்படின்றதான் வந்து அந்த கீழே இருக்கிற தொண்டர்களுடைய பார்வையா இருக்கு. இந்த எஸ்ஐஆர்ல வந்து எந்த தொண்டனும் வேலையே செய்யல. பல இடங்களை நானும் விசாரிச்சிட்டேன், AIADMK வேலை செய்யறாங்களா, எங்கேயும் வேலையே செய்யல. ஒருவேளை ஜெயக்குமாரோட ராயபுரம் தொகுதியில வேணா அவர் வின் பண்றதுக்காக வேலை செய்ய வைப்பாரே தவிர மற்ற இடத்துல எல்லாம் பெரும்பாலும் எங்க வந்து அதிமுக கண்டிப்பா வெற்றி பெறும்னு அந்த ஏற்கனவே இருக்கிற எம்எல்ஏக்கள் நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல மட்டும் அவங்க வேலை செய்யறாங்க. அது குறிப்பா ஒரு 40-50 இடம் கூட இருக்காது. 234 தொகுதியில பெரும்பாலான தொகுதிகளில் AIADMK இந்த வாட்டி எஸ்ஐஆர்ல வேலை செய்யலைங்க.
உற்சாகம் கிடையாது, தொண்டர்களுக்கு உற்சாகம் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, சின்னம் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு, நாங்க தேர்தலில் நிக்கணும் மறுபடியும், எங்களுக்கு ஃபண்ட்ஸ் வரும், தேர்தல் நேரத்துல ஃபண்ட்ஸ் வரும், அந்த ஃபண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். நாங்க இந்த சமயம் பார்த்து நாங்க வேற ஒரு பக்கம் போக முடியாது, அங்க போனா எதிர்பார்த்த ஃபண்ட்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது, நாங்க தாவேக்காவுக்கு போனா எங்களுக்கு சீட்டும் கிடைக்காது ஃபண்ட்ஸும் கிடைக்காது, அதனால எதுக்கு நாங்க போகணும் அங்கெல்லாம் போகணும், அதனால இதே இருக்குன்னு பாக்குறோம். 26 தேர்தலுக்கு அப்புறம் என்ன முடிவு வருதோ பார்த்துட்டு அதுக்கேற்றபடி முடிவு செய்யறோம். எங்களுதுல பல பேர் உண்மையிலேயே கட்சி வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனை சொல்றாங்க. ஆனா அவர் எதையுமே கேட்க மாட்டேங்கிறார், நீங்க வேணா போய் அங்க சேர்ந்துக்கோங்கன்னு கேட்கறவங்கள தள்ளி விடுறாரு. அதனால கேட்கறவங்களும் இப்ப கேட்கறத நிறுத்திட்டாங்க. அதனால நீங்க எப்படி கட்சி எடுத்துன்னு போறீங்களோ எடுத்துன்னு போங்க, எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லைன்ற மாதிரி இப்போ நாங்க ஏதோ எலெக்ஷன் போது இருக்கோம், நீங்க பலமான கூட்டணி அமைச்சா அமைங்க, அமைக்காத போவான்ட்டாடி போங்க, கட்சியை பலப்படுத்தினா பலப்படுத்துங்க, பலப்படுத்தாட்டி போங்க அப்படின்ற ரேஞ்சில் இப்போ அதிமுகவில் இருக்கிற முக்கியமான பல பிரமுகர்கள் வந்துட்டாங்கன்றது அடிப்படையான விஷயம். இப்போ போய் அவரை எதிர்த்து பேசி நமக்கு என்ன இருக்கு, தேர்தலும் நெருங்கியாச்சு, இந்த நேரத்துல வந்து கட்சியில குழப்பம்னு உண்டாக்க வேண்டாம், செய்திகளை உண்டாக்க வேண்டாம், அவர் என்ன பண்றாரோ பண்ணிட்டு போட்டு அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க பல பேர். அதனால வந்து நாளைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் யாருமே வந்து பேச மாட்டாங்க, அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுட்டு பேசாம வந்துட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா எல்லாருக்கும் நெஞ்சு நிறைய பல குறைகள் இருக்கு, அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இதனால அப்படியே கடத்திட்டு இருக்காங்க, தேர்தல் வரையும் போட்டுன்னு கடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கே வந்து வெற்றியை கொடுத்த நம்பிக்கையே இல்லாத இருக்காங்க.
ம். எல்லா பல பெரும்பாலான மாவட்ட செயலாளர்களுக்கு அவ்வளவு பாரம் இருக்கிறது. அவர்கள் அவ்வளவு தோய்வு நிலையில் அடைந்திருக்கிறார்கள். பல கோரிக்கைகள் இருக்கிறது. கட்சி ஒன்றுபட வேண்டும், கட்சி வந்து வலுப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையோடு அவர்கள் இருக்கிறார்கள். நீங்களும் சொல்றீங்க அதிருப்திகள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஒரு பக்கம் செங்கோட்டையன் கூறிக்கொண்டிருக்கிறார், அதிருப்தியாளர்கள் விரைவில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல ஜனவரி மாசத்துல பாருங்க தரமான சம்பவம் இருக்குன்னு எல்லாம் சொல்றாரு. அப்போ அணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா மாவட்ட செயலாளர்கள்?
மாவட்ட செயலாளர்கள் அணி மாறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா அந்த தேர்தல் காலத்துல வந்து அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஏன் போறாங்க அப்படின்னா, பாஜகட்டையும் நல்ல பணம் இருக்கு, AIADMK ட்டையும் நல்ல பணம் இருக்கு. பாஜகட்ட அதிமுகவோட பல மடங்கு பணம் பாஜக இருக்கு. இப்போ பாஜக போட்டி போடுற தொகுதியில அதிமுக தான் வேலை செய்யணும். ஆக்சுவலா அதிமுக தான் பாஜக போட்டி போடுற தொகுதியில வேலை செய்யணும். அப்போ பாஜக அந்த தொகுதியில பணம் இறக்குவாங்கல்ல, அந்த பணம் இறக்குறது வந்து அதிமுகவினருக்கு பணம் கிடைக்கும் இல்லையா? அதனால யாருமே மாவட்ட செயலாளர் உட்பட யாருமே வந்து கட்சியில மாற மாட்டாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால பணம் நல்லா வர்றதுனால அந்த அதிமுக மாவட்ட செயலாளர் தான் பெரும்பாலும் அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலைக்கு வருவார். அப்போ அதிமுகவினருக்கெல்லாம் அந்த பாஜக போட்டி போடுற தொகுதியிலையும் பணம் கிடைக்கும். அதிமுகவினர் போட்டி போடுற இடத்துல அதிமுகவினர் பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பணம் ஒரு முக்கிய மேட்டரா இருக்கு. இத்தனை வருஷ காலம் எடப்பாடி பின்னாடி இருந்ததுக்கு இந்த தேர்தலில் நமக்கு பணம் ரொட்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நம்ம இந்த நேரத்தில் போக வேண்டாம்னு தான் பெரும்பாலும் கருதுறாங்க. ஆனால் கட்சி வந்து வெற்றி பெற நிலையில இல்லைன்றதை அவங்க உணர்றாங்க. நம்ம வந்து பலமான கூட்டணி அமைக்கல, அஇஅதிமுகவும் பலவீனமா இருக்கு, டெல்டாலையும் சவுத்துலையும் பலவீனமா இருக்கு. நம்மளை நம்பி யாரும் கூட்டணிக்கும் வரமாட்டேன்றாங்க. பாமக வந்து நம்ம எதிர்பார்த்ததுக்கு மாறா ஒன்று சேரத்துக்கு மாறா இன்னும் ரெண்டும் வேக வேகமா பிரிஞ்சு போறது அது. அப்போ அதுல என்ன ஓட்டு வங்கி அதுல இருக்கும். போன வாட்டி சேலத்துலலாம் வந்து பாமக 2 இடத்துல வின் பண்ணிட்டு மீதி வந்து ஒரு இடத்துல தான் திமுக வின் பண்ணிட்டு மற்ற 7-8 இடத்துல வந்து அதிமுக தான் வின் பண்ணாங்க. அப்ப தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டங்கள்ல வன்னியர்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். இந்த வன்னியரோட ஆதரவு இருந்தால் தான் வன்னியர்கள் பிளஸ் கவுண்டர்கள் ஓட்டு சேரும்போது அதிமுக வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்க வந்து பாமகலேயே பிளவுன்னா ராமதாஸ் நேற்று அவங்க பேசினது பார்க்கும்போது அன்புமணியை பார்த்து அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க, எங்களை பார்த்து நீ திமுக அடிமைன்னு சொல்றியா, அப்ப நீ யாரு, நீ வந்து RSS ஓட அடிமையா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க.
RSS.
ஸ்ரீகாந்தி, அந்த ஸ்ரீகாந்தி செயல் தலைவர், ராமதாஸோட செயல் தலைவர் ஸ்ரீகாந்தி கேள்வி கேட்கறாங்க. அப்போ ராமதாஸ் தரப்பு என்ன இது, அன்புமணி RSS அடிமையாயிட்டாருன்னு அவங்க சொல்றதன் மூலமாக ராமதாஸ் வந்து பாஜக அணிக்கு எதிராகத்தான் இருப்பார் என்கிற ஒரு நிலை வந்திருக்கு. ஆக்சுவலா RSS அடிமையான்னு கேட்கிற அவசியம் அவங்களுக்கு இப்போ வர வேண்டிய அவசியம் இல்லையே, ஏன் கேட்கறாங்க? அப்போ அன்புமணியை வந்து அவங்க வந்து பாஜகவுடைய ஆளா பாக்குறாங்க, RSS ஓட அடிமையா பாக்குறாங்க. இவங்களை வந்து திமுக அடிமையா அவங்க சொல்றதுனால இவங்க திருப்பி சொல்றாங்க. அது திருப்பி சொல்றதுக்கு வந்து அது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது சொல்றது மூலமா நாங்க பாஜகவுக்கு எதிர்க்க இருக்கோன்றதை ராமதாஸ் சொல்றாரு ஆக்சுவலா. அப்போ எடப்பாடியோட சேலம் மாவட்டத்திலையும் தருமபுரி மாவட்டத்திலையுமே அதிமுகவுக்கு பிரச்சனை வரும் பாமக பிளந்திருந்தா. ஏங்க எடப்பாடியிலேயே எடப்பாடிக்கு பிரச்சனை வருங்க. சப்போஸ் ராமதாஸ் அணி எதுக்கு இருந்தா எடப்பாடியிலேயே எடப்பாடிக்கு பிரச்சனை வரும். 96 அவர் தோத்தார் இல்லையா, கணேசன் ஒருத்தர் தோத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எடப்பாடியிலேயே பிரச்சனை வரலாம், சொல்ல முடியாது. அதனால வந்து அவங்களுக்கு வந்து கூட்டணி பாஜக அதிமுக அணியில பாமக வந்தாலுமே வந்து அது எந்த அளவுக்கு உதவியா இருக்குன்னு சொல்ல முடியாது. பிளந்திருக்கிற நிலையில அது சேர்ற மாதிரியான ஒரு தோற்றமே தெரியல. அது வந்து நிச்சயமா வந்து பாஜக அணிக்கு எதிரான ஒரு அணியில தான் போய் சேருன்ற மாதிரி இருக்கு.
ம்.
அது பாஜக அணிக்கு எதிரான அணி என்ன, தவெக அணி பாஜக உண்மையிலே எதிர்க்குதா இல்லையான்னு தெரியாது. அது இந்த சிபிஐ என்கொயரிக்கு அப்புறம் தவெக எந்த மாதிரி போக போகுதுன்னு தெரியாது. அப்போ திமுக அணி தான் வந்து கடுமையா எதிர்க்கிறது பாஜகவை, சித்தாந்த ரீதியிலையும் சரி பல்வேறு விஷயங்கள்ல மோடி அரசை எதிர்க்கிறது, பாஜக எதிர்க்கிறது, திமுக அணி தான் எதிர்க்குது. அப்போ ராமதாஸுக்கு உள்ள ஆப்ஷன் என்ன? இம்மிடியட் ஆப்ஷன், முதல் ஆப்ஷன் திமுக அணியா தான் இருக்க முடியும். அங்க போனா விடுதலை சிறுத்தைகள் பிரச்சனை அதெல்லாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் அடுத்த கட்டம் அது ஆக்சுவலா. இப்போ தற்சமயம் ராமதாஸ் தரப்பு பாமகவுக்கு திமுக ஒரு பெரிய ஆப்ஷனா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவங்களுக்கு ஏற்ற ஒரு அணியா அது இருக்கிறத பார்க்கிறோம். அப்படி போகும்போது நிச்சயமாக சேலம் போன்ற மாவட்டங்கள்ல, சேலம் தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல திமுக வந்து தங்களை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டிய நிலையில இருக்கு. அங்க வந்து ஏன்னா அந்த வன்னியர் கவுண்டர் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா திமுகவுக்கு பிரச்சனை வருது. ஸோ அங்க வன்னியர் ஓட்டுகளை பிரிக்கும் பொழுதுதான் வந்து அதிமுகவுடைய வெற்றியை தடுக்க முடியும். அந்த ரீதியில ஒர்க் பண்ணும்போது ராமதாஸ் திமுக அணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ என்ன யோசிக்கிறாங்க சேலத்துலையும் தருமபுரியிலும் இருக்கிறவங்க? இங்கேயே நமக்கு பிரச்சனை, டெல்டால பிரச்சனை, சவுத்துல பிரச்சனை, சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரிலையும் பிரச்சனை வந்துட்டுனா என்ன பண்றது? பாமக பிரிஞ்சிருக்கிறது மூலமா. ஓ அப்படின்றப்ப ரொம்ப இன்னும் படுவீக்கா போகுது ஆக்சுவலா. அதிமுக பாஜக கூட்டணியோட எல்லாமே இன்னும் படுவீக்கா போகுது ஆக்சுவலா. அது ஒரு முக்கியமான பிரச்சனையா நாளைக்கு பேசக்கூடும் ஆக்சுவலா. இந்த மாதிரியா ஒரு நிலை இருக்கும்போது, பாமக பிரிஞ்சிருக்கும் போது நம்ம எப்படி அதை டீல் பண்றது, நமக்கு எந்தெந்த இடத்துல பாதிப்பு உண்டாகுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு ஆக்சுவலா. அவங்க தொகுதி ரீதியா கணக்கு போட்டுருக்காங்க பாஜக இதுல அதிமுகல எந்தெந்த தொகுதி எப்படி இருக்குன்னு, எந்த தொகுதியில வன்னியர்கள் அதிகமா இருக்காங்க, கவுண்டர்கள் அதிகமா இருக்காங்க, வன்னியர்கள் பிளஸ் கவுண்டர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி அதிகமா இருக்காங்களா இல்லையா, அது எந்தெந்த தொகுதி எது சேஃபா இருக்கு, வன்னியர்கள் பிளவுபட்டா நம்ம எந்த தொகுதியில தோல்வி அடைவோம், இதெல்லாம் இப்பவே கால்குலேட் பண்றாங்க. நாளைக்கு முக்கால்வாசி எப்படியாவது பாமகவை ஒன்றுபடுத்தக்கூடிய முயற்சியில நம்ம இறங்க முடியுமா, நம்மளால அது பண்ண முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்க்கலான்ற ரீதியில யாராவது பேசக்கூடும், பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்றுபட்ட பாமகவை நம்ம உருவாக்கினா நமக்கு அட்வான்டேஜ்னு யாராவது பேசக்கூடும். ஆனா எடப்பாடி பழனிசாமி யாரும் பேசுறது விரும்பவே மாட்டேங்கிறார். அவருக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க பேசினா மட்டும் போறோம்னு நினைக்கிறார். உண்மையான கருத்துக்களை சொல்றதுக்கே விட்டா தானே பேசுவாங்க. நமக்கு எதுக்கு வம்புன்னு பல பேர் இருக்காங்க. எதுக்கு அவருடைய கெட்ட பேர், அவர் எதுக்கு நம்மளை பத்தி தப்பா நினைக்கணும், அவர் எதிரியா நம்மளை நினைப்பாரு, எதுக்கு தேவையில்லாம எலெக்ஷன் வர போற சமயத்துல நம்ம எதுக்கு அவரை முறைச்சிக்கணுன்ற மாதிரி பல பேர் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க சவுத்துல பாத்தீங்கன்னா அவங்களும் கூட்டணிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு பக்கம் வந்து தினகரன் போய் அங்க கதவை தட்டிட்டு இருக்காரு, தவெக கதவை, ஓபிஎஸ் போய் தவெக கதவை தட்டிட்டு இருக்காரு. இந்த சைடு வரா மாதிரியான ஐடியா எதுவும் இல்லை. அப்ப அங்கேயும் வந்து பெரிய இழப்பு அவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதிமுக ஆதரவு ஓட்டுகள் போயிடும். சவுத்துலையும் டெல்டாலையும் தினகரனும் ஓபிஎஸும் தாவேக்காக்கு போறது மூலமா அதிமுக ஆதரவு ஓட்டுகள் காலி ஆயிடும். அது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா தவெக வந்து பாஜக சைடு போகாத இருக்கணும், போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிபிஐ என்கொயரி எல்லாம் தாண்டி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் வந்து பாஜகவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ பாஜகவுக்கு போகாம தவெக இருக்கும் பொழுது, தாவேக்கால ஓபிஎஸும் தினகரனும் போகும்போது அவர்கள் அதிமுக போட்டி போடுற பல இடங்களை அதிமுக ஆதரவு ஓட்டுகளை எடுத்துருவாங்க. அது அதிமுகவுக்கு அஃபெக்ட் ஆகும். சென்னையில ஏற்கனவே கேட்க வேண்டாம், திமுக தான் செல்வாக்கா இருக்கு. இப்போ கொங்கு மண்டலத்துல கேட்க வேண்டாம், அங்க வந்து பாஜக அதிமுக ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. ஆனால் அங்கே செந்தில் பாலாஜி போன்றவர்கள் வந்து செய்கிற களப்பணிகள் காரணமாக கவுண்டர்களுக்கு எதிரான ஒரு போலரைசேஷன், மற்ற கம்யூனிட்டியெல்லாம் ஒன்று சேர்றதுனால ஒரு டஃப் ஃபைட் அங்கே காத்துட்டு இருக்கு. அந்த டஃப் ஃபைட்ல வந்து போன வாட்டி மாதிரி 10க்கு 10 கோயம்புத்தூர்ல அவங்க வாங்க முடியாது. இந்த வாட்டி அவங்க 5 சீட்டு வாங்கினாலும் அதிகம் 5 சீட்டு வந்து திமுக அணிக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. அதனால எல்லா அவங்க ஆதரவு இருக்கிற ஏரியாலையும் சரி, ஏற்கனவே ஆதரவு இழந்திருக்கிற ஏரியாலையும் சரி, எல்லா இடத்துலையுமே அதிமுகவுக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு எல்லாமே காரணம் எடப்பாடி பழனிசாமி. அவர் மட்டுமே வந்து எல்லாரையும் அனுசரிச்சுட்டு போனார்னா அதாவது ஓபிஎஸ் உள்ள சேர்த்துக்கிறதோ, தினகரனை என்டிஏல சேர்க்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனார்னா அவர் முதலமைச்சர் கேண்டிடேட் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. AIADMK அணி வெற்றி பெற்றால் அவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட். நீங்க முதலமைச்சருக்கு ஆகிறதுக்காக பல பேரை அரவணைத்துக் கொண்டு விட்டு கொடுத்து போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆனால் நீங்க அதை செய்ய மாட்டேன்றீங்க. நீங்க செய்யலைன்னா அது அதனால ஏற்படுற இழப்பு உங்களுக்கு தான் சேரும் ஆக்சுவலா.
ம். சார், இப்ப எனக்கு இப்போ தோல்வி மனப்பான்மையோடு இப்ப நம்ம இந்த தேர்தல்ல எப்படி நம்ம வெற்றி பெற போறது இல்ல, ஒன்றிணைந்த கட்சி, கூட்டணி ஒண்ணும் அமையல பெருசா அப்படின்ற மனப்பான்மையோடு அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர்களும், நிர்வாகிகளும் தேர்தல சந்திக்கிறாங்க அப்படின்னா, என்ன நிலைமையில அப்ப அதிமுக இருக்கும்?
ஸோ அந்த இழப்பை நீங்க தான் சந்திக்கணும்.
தேர்தல்ல படுதோல்விக்கு பிறகு அப்படி ஒருவேளை படுதோல்வி அடைந்தது என்றால் AIADMK, இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை அப்போது கேள்விக்குறியாக்கப்படும் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அவங்க என்ன நினைக்கிறாங்க சார், இதுவரையும் ஒரு 50 வருஷமா பைபோலார் பாலிடிக்ஸ்ல வந்து திமுக மக்களுக்கு பிடிக்கலன்னா உடனே அதிமுக தான் போடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது இந்த வாட்டி மாறி இருக்கு ஆக்சுவலா. திமுகவோட எதிர்ப்போட்டுகள் முழுக்க அதிமுக அறுவடை செய்த காலம் போய்விட்டது. அது இப்போ தவெகவுக்கு போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. அதனாலதான் தவெகவை எப்படியாவது கொண்டு ஏற்றணும்னு பாக்குறாங்க பாஜக அணியில. ஏன்னா அது பெரும்பான்மையான ஓட்டை அது எடுத்துன்னு போயிடுச்சுன்னா இவங்க தோத்துருவாங்க. அவங்க எதிர்ப்போட்டு எடுத்துன்னு போயிடுச்சுன்னா திமுக ஓட்டையும் அவங்க எடுப்பாங்க. தாவேக்கானா எடுக்கலாம், நான் எடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. சில இடங்கள்ல மைனாரிட்டி ஓட்டை அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதே சமயம் அதிமுக தான் தன்னுடைய ஓட்டு அதிகமாக இழக்க வேண்டியிருக்கு. ஏன்னா திமுக எதிர்ப்போட்டுகள் தான் அதிமுகவுடைய பலம். அந்த பலத்துல வந்து பாதி பலத்தை அவங்க எடுத்து போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஸோ அதனால அந்த பாயிண்ட்ல தான் வந்து இருக்கு ஆக்சுவலா. அதனால அந்த தோல்வி அடைஞ்சா கூட கட்சி தன் கையில இருக்கணுன்ற எண்ணத்துல தான் வந்து இவர் இருக்கார், எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஆனா அந்த கட்சி அப்படியே இருந்தா கூட அந்த கட்சி வந்து ஒரு குறுகிய ஒரு மாவட்ட கட்சியா மாறுற நிலைமையில தான், லெட்டர் பேட் கட்சியா கூட மாறிடும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி அதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, தினகரனும் ஓபிஎஸ் நினைக்கிறாங்க. அப்படி தோத்துதுன்னா ஓபிஎஸ்க்கு எதிரான ஒரு கழகத்தை வந்து கட்சியில கொண்டு வந்து ஓரளவுக்கு அந்த நேரத்துல அதை ஒற்றுமை முடியும்னு நினைக்கிறாங்க ஆக்சுவலா. இதெல்லாம் ஒரு முயற்சி பண்ணி பாக்குறாங்க, அவர்கிட்ட இருந்து எப்படி கட்சியை பிடுங்கிறது. ஆனால் இவர் பாஜகவோட இப்ப எதுக்கு சேர்ந்தாருன்னா இந்த சின்னத்தை வந்து தக்க வைக்கிறதுக்காக தான் சேர்ந்தார் அசம்பிளி எலெக்ஷன்ல. இல்லாட்டி அது கூட சேர்ந்திருக்க மாட்டார். அது சின்னம் போன்ற விஷயங்களை பிரச்சனை வரக்கூடாதுன்றதால சேர்ந்தார். எலெக்ஷனுக்கு அப்புறம் பாஜக என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு தெரியாது. அப்ப இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா சின்னத்தை தூக்கி வந்து தினகரன் கையிலையோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு உள்ள யார் கையிலையாவது கொடுத்துட்டாலும் என்ன பண்ண முடியும்? அதனால வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து அது வெற்றியோ தோல்வியோ கட்சி தன் கையில இருக்கணும்னு ஒரு முயற்சியை வந்து எடப்பாடி எடுக்கிறார். அதுல அவர் வெற்றி பெறுவாரா இல்லையா தெரியாது. இப்ப இருக்கிற நிலைமையில அவர் ஆட்சி அமைக்கிறதுக்கான அளவு வெற்றி பெறுவாரான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. போன வாட்டி வாங்கின மாதிரி 75 இடங்கள் வாங்குவாரான்றது கேள்விக்குறியா இருக்கு. 21ல வந்து அவருக்கு பெண்கள் ஓட்டு முழுமையா போச்சு. அந்த ஜெயலலிதா தொடர்ந்து பெண்கள் ஓட்டு 19, 21 அதிமுகவுக்கு நிறைய போச்சு. 21க்கு அப்புறம் பெண்களுக்கான நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து திமுக கொண்டு வந்த பிறகு பெண்கள் ஓட்டு பெரும்பாலும் திமுகவுக்கு போயிடுது. அதுதான் 24ல திமுக வெற்றி பெற்றதுக்கு காரணம் அதுதான் பெரும்பாலும். இன்னைக்கும் பெண்களுடைய ஓட்டை கரெக்டா குறி வச்சு அவங்க வந்து திமுக ஒர்க் பண்றதை நம்ம பார்க்கிறோம். நேற்று நடந்த மாநாடு உட்பட பாத்தீங்கன்னா பெரிய சக்சஸா பண்ணியிருக்காங்க. அதனால அதிமுக வந்து பெண்கள் ஓட்டை இந்த வாட்டி இழக்கிறதுன்றது முக்கியமான விஷயம் ஆக்சுவலா.
அதனால அவங்களுக்கு இன்னும் தோல்வி வந்து இன்னும் எதிர்பார்த்ததை விட தோல்வி மோசமா இருக்குமான்னு ஒரு சந்தேகமும் இருக்கு ஆக்சுவலா.
ம்.
அதனால எப்படி பார்த்தாலுமே, எந்த வகையில பார்த்தாலுமே எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கிற விதம் வந்து கட்சியை ரொம்ப பலவீனப்படுத்தி இருக்கின்றதுனால அந்த கட்சிக்காரங்க ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்றாரு, இது எதையுமே கண்டுக்காம இவர் போற இடத்துல மட்டும் ஒரு பைசா கொடுத்து ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு கூட்டத்தை பார்த்துட்டு ஏதோ பேசிட்டு போயிட்டு இருக்காரு. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து ஓட்டு விழுன்ற அந்த எண்ணம் வந்து தவறு. அது தவெகவுக்கும் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் போகுன்ற ஒரு விஷயம் இருக்கு, சீமானுக்கும் போகும் ஆக்சுவலா. அதனால பாஜக தான் இதை பத்தி ரொம்ப கவலைப்படுறாங்க, பியூஷ் கோயல் இதை பத்தி ரொம்ப கவலைப்படுறாரு, அமித்ஷா ரொம்ப கவலைப்படுறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி எதை பத்தியும் கவலைப்படாம ஹாயா இருக்கார். இது ஆனாலும் கவலை இல்லை, கட்சி நம்ம கையில இருக்கும்னு நினைக்கிறார். அதுவும் தப்பு தான். கடுமையா மோசமான தோல்வி அடைஞ்சா கட்சியும் ஒரு கையை விட்டு போயிடுன்றதான் உண்மை. அது தெரியாம அவர் வந்து என்ன பண்றாரு, பூனை கண்ண மூடின்ற மாதிரி அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார்.
ம். சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் வந்து நாங்க இபிஎஸ்க்கு இந்த தேர்தல்ல பாடம் புகட்டுவோம், அப்படிதான் எங்களுடைய மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வெளியில இருந்து வரக்கூடிய சில தகவல்களை பார்க்கிறோம். அம்மையார் சசிகலாவை வந்து திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் சந்தித்தார். சந்தித்து நீங்க ஒரு வாய்ஸ் மாதிரி கொடுங்க இந்த சட்டமன்ற தேர்தலில், அப்ப அஇஅதிமுகவினுடைய தொண்டர்களும் சரி, நலன் விரும்பிகளும் சரி, ஒரு சேர AIADMK எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைக்கு வாக்களிப்பாங்க. அப்ப இவங்க கலக குரல் எழுப்புறாங்க இல்லையா, ஓபிஎஸ் மற்றும் தினகரன் ஆகியோர் பாடம் புகட்டுவோன்ட்டு. அப்ப அந்த வீரியம் என்பது குறையக்கூடும் என்கிற ஒரு தகவல் வந்து கூறப்படுகிறது. உண்மையிலே அப்படி நடந்திருக்குமா? ஓபிஎஸ், டிடிவி ஆகியோர் இந்த என்டிஏவுக்கு வருவதற்கான சான்சஸ் இருக்கா? நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க.
இல்ல, அதாவது வந்து சசிகலாவை பொறுத்த மட்டும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, மீண்டும் அம்மா ஆட்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த அம்மா ஆட்சி எடப்பாடி தலைமையில வரணுமா இல்லையான்றதுல வேணா அவங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். ஏன்னா எந்த எடப்பாடியை வந்து முதல்வர் கேண்டிடேட் முதல்வராக அவங்க நியமிச்சுட்டு ஜெயிலுக்கு போனாங்களோ, அதுக்கப்புறம் எந்த சசிகலான்னு கேட்குற அளவுக்கு எடப்பாடி மாறிட்டார். ஆக்சுவலா பாஜகவுடைய சொல்படி கேட்டு அந்த மாதிரி மாறிட்டார். கிட்டத்தட்ட வந்து சசிகலா அவர்கள் பேசுறதெல்லாம் பற்றி குறித்து கேட்டால் நான் அதுக்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லணும்னு கொஞ்சம் கொஞ்சம் கடுமையாகவே சொன்னார். நான் சொல்ல விரும்பல, அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் கடுமையாகவே சொன்னார். அதெல்லாம் தாண்டி தான் வந்து சசிகலா அவங்க சசிகலாவை பொறுத்த மட்டும் என்ன நினைக்கிறாங்க, இந்த AIADMK என்ற கட்சியில தான் ஒரு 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 என்ன ஒரு உச்சபட்ச அதிகாரன்றதோட ஒரு உச்சபட்ச பொசிஷன்ல தங்களை உட்கார வச்சா போறோம், தன் தலைமையில அதிமுக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கணும், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு அவர் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இல்லை. ஏதோ அவைத்தலைவர் போன்ற விஷயங்கள் ஏதோ அந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கட்சியை கபலீகரம் பண்ணி அவங்க எடப்பாடியை துரத்தி விட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால அவங்க கிட்டக்க சேர்க்கறதுக்கே அவர் யோசிக்கிறார். அவங்களுக்கும் வருத்தம் இருக்கு எடப்பாடி மேல. ஆனாலுமே இந்த கட்சி வந்து எடப்பாடி கையில போயிட போறது, அதை நம்ம எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்ற எண்ணம் சசிகலா அவங்களுக்கு இருக்கு. அவங்களுக்கு வந்து எப்படி பண்றதுன்னு தெரியல. ஒரு தனி மனிதரா இருக்கிறதுனால அவர் எப்படி பண்றதுன்னு தெரியாம ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு குரல்களை மட்டும் கொடுத்துட்டு அதிமுக வெற்றி பெறணும், அம்மா ஆட்சி அமையணும்னு சொல்ற விஷயத்துல இருக்காங்க. ஆனால் அவர்களை வந்து நீங்க வந்து ஒரு குரல் கொடுக்கணும்னு சொன்ன 21ல அவங்க எந்த விதமான குரலும் கொடுக்காம ஒதுங்கிட்டாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அந்த சமயத்துல குரல் கொடுத்திருந்தாங்கன்னா, தினகரனோட சேர்ந்துட்டு குரல் கொடுத்திருந்தாங்கன்னா அதிமுக 75 இடங்கள் கூட பெற்றிருக்காதுன்னு குறைஞ்சிருக்கும் ஆக்சுவலா. ஸோ பாயிண்ட் என்னன்னா வந்து சசிகலா யோசிக்க வேண்டிய விஷயம் இது. எடப்பாடி நம்பி இவங்க குரல் கொடுத்தாங்கன்னா இவங்களுடைய நிலைமை என்ன? முதல்வர் பதவியில உட்கார வச்சுட்டு போனதுக்கே என்ன மாதிரி பேசினார் எடப்பாடி, எப்படிலாம் ஒதுக்கி வச்சிருக்காரு, எப்படிலாம் ஓரம் கட்டினாரு, எப்படிலாம் கட்சியை நீக்கி வச்சிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். அதனால சசிகலாவுக்கு தான் முடிவு பண்ணணும். சசிகலா வந்து அவங்களுக்கு என்னன்னா அதிமுகன்ற கட்சியை கைப்பற்றணும்னா அதுக்குள்ள போய் இருந்துதான் நம்ம கைப்பற்ற முடியும், ஏதோ ஒரு வகையில நம்ம போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது எடப்பாடி சொல்றதை கேட்டுன்னு உள்ள போவாங்களா மாட்டாங்களா, இல்ல வந்து எடப்பாடி நம்மளை இப்படிலாம் பேசிட்டாரு, நம்ம எதுக்கு உள்ள போகணும், நம்ம 21ல அமைதி காத்த மாதிரி இப்பவும் காத்துட்டு அதிமுக ஆட்சி மீண்டு வரணும், மக்கள் ஓட்டு போடுங்க, ரெட்டைலைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு பேசாம இருக்கலாமா அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம். வேலுமணியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நினைக்கிறார், அந்த மாதிரி ஒரு அறிக்கை விடணும்னு நினைக்கிறார். ஆனா அந்த மாதிரி அறிக்கை விடணும்னா அவங்களுக்கு ஏதாவது அதனால ஏதாவது பலன் கிடைக்கணும்ல, அரசியல் ரீதியா அவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கணும் இல்லையா? அப்ப எனக்கு என்ன நீங்க பண்ணுவீங்க, நான் இந்த மாதிரி ஒரு அறிக்கை விடுறதுக்கு ரெடியா இருக்கேன், அப்ப எனக்கு என்ன பண்றீங்கன்ற ஒரு விஷயம் வருதுல்ல, அந்த இடத்துல தான் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க முழிக்கிறாங்க. அவங்க உள்ள கூப்பிட்டா எடப்பாடிக்கு பிரச்சனை வரும் பின்னாடி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இப்ப அந்த விஷயத்துல தான் போயிட்டு இருக்கு ஆக்சுவலா, அதுதான் போயிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து எடப்பாடி தரப்பை வந்து சசிகலா ரொம்ப விமர்சிக்க மாட்டேன்றாங்க. நீங்க நல்லா பார்க்கலாம், திமுகவை கடுமையாக விமர்சிக்கிற மாதிரி எடப்பாடி தரப்பை விமர்சிக்க மாட்டாங்க.
ஆமா.
எடப்பாடி தரப்புல இருந்து ஏதோ ஒரு ஆஃபர் வரும்னு நினைக்கிறாங்க. நான் வந்து வரேன், வந்து குரல் கொடுக்குறேன், தினகரனுக்கோ இல்லை ஓபிஎஸ்க்கோ எதிரான ஒரு இல்லை அதிமுகவுக்கு ஆதரவான குரலோ நான் கொடுக்குறேன், எனக்கு என்ன பண்ணுவீங்கன்ற பாயிண்ட் இருக்குல்ல, அது கட்சிக்குள்ள இவங்களுக்கு ஏதோ ஒரு அதிகாரம் அல்லது அதிகாரம் இல்லாத மதிக்கத்தக்க ஒரு பொறுப்பு அங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எடப்பாடி என்ன விதமான முடிவெடுப்பார்ன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதை பொறுத்து தான் சசிகலா முடிவும் அமையும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
Thank you.